Welcome to Haya Hijab. இவ்வளோ நாள் நம்ம வந்து ஆஃபர் பீஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். இது premium கலெக்ஷனை ஆஃபர் ரேட்டில் கொடுக்க போகிறோம். Premium collection நம்மளோட பிராண்டில் தான் வரும். பாருங்கள், ஹயா தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா கோட்டமேடு பிகே செட்டி ஸ்ட்ரீட்டில் தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. பாருங்கள், ஒரு இம்போர்ட்டட் தில்ருபா ஃபேப்ரிக்கில் பாருங்க, ஒரு ஃப்ளவர் ஒர்க்கு பர்பிள் கலரில் நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஒரு ஹரீரியில் ஒரு அம்பர்லா கட்டு. எல்லாமே 1200 உங்களுக்கு. Premium collection, நம்மளோட premium collection 1200 தான். Full cross cut umbrella, imported தில்ருபால ஒரு பிளைன் அம்பர்லா, செமி அம்பர்லா. பாருங்க, சீவையில் ஒரு லைன்ஸ், ஃபுல் ஸ்டோன் லைன்ஸ். எல்லாமே 1200 தான். இது பாருங்க, ஒரு இம்போர்ட்டட் தில்ருபால ஒரு கிறிஸ்டல் ஒர்க், ஒரு ஜார்ஜெட்லேயே ஒரு அம்பர்லால ஒரு கோட் மாடல். பாருங்க, ஜார்ஜெட்லேயே ஒரு அம்பர்லால ஒரு கோட் மாடல். தில்ருபாலே உங்களுக்கு black to black heavy work, ஃபுல்லாக ஒர்க் உங்களுக்கு வித் ஷாலோடி வருது. இம்போர்ட்டட் சிவை ஃபேப்ரிக்கில் ஒரு பஃப் ஹேண்டில் ஒர்க்கு பாருங்கள், எவ்வளோ செமையாக இருக்கு பாருங்கள். ஒரு கிராண்டாக போடுறவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குது இது. இம்போர்ட்டட் ஆலியா கட்டு சிவி ஃபேப்ரிக்கில் பாருங்க எவ்வளோ. இது நீங்கள் வாங்கி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட ஃபேப்ரிக் குவாலிட்டி தெரியும். இது பாருங்க, டிக்டாக் ஃபேப்ரிக்கு. டிக்டாக் ஃபேப்ரிக்கில் பிண்டெக்ஸில் உங்களுக்கு கிறிஸ்டல் ஒர்க்கு. இது சைஸ் இருக்குது உங்களுக்கு, எல்லா சைஸ்லேயும் இருக்கும். இதோட எம் முடிஞ்சிட்டு அடுத்து எல் சைஸ் போகலாம். இங்கே பாருங்க, ஒரு ஹரீரி, இம்போர்ட்டட் ஹரீரியில் ஒரு ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு எவ்வளோ இருக்குது பாருங்க, எவ்வளோ செம்மையாக இருக்கும். நல்ல ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு 1200 தான். ஒரு பிளாக்லேயே ருக்ஷாரில் கிறிஸ்டல் ஒர்க்கு.
1200 தான். ஒரு சீவை செக்ஸில் இதான் நம்ம premium collection சொல்கிறோம். எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குன்னு பாருங்கள். கிளாத் அவ்வளோ நீங்கள் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு தெரியும், யூஸ் பண்ணி பார்த்தா. எல்லாமே 1200 தான். எல்லாமே 2500, 400 வித் பீஸு. இது பாருங்கள், ஒரு அம்பர்லால, செமி அம்பர்லால ஒர்க்கு பாடிக்கும் ஹேண்டுக்கும் வருது. ஹேண்ட் போட்டு காமிச்சாரம் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இதில் சைஸஸ் இருக்கும், எம்லேருந்து XXL வரை இருக்கும். இது பாருங்க, ஒரு அட்டாச் கோட் மாடல் ஹரீரியில் கிறிஸ்டல் ஒர்க்கு, பாடியில ஒர்க் வரும். எல்லாமே 1200 தான். இது அதே ஹரீரியில் ஒரு அம்பர்லா கிறிஸ்டல் ஒர்க்கு. பெர்த்து பெருசாக வேணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இதை யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். ஒரு சிவை ஃபேப்ரிக்கில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ப்ளஸ் அது மேலே வந்து கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்க. ஸ்மால் இல்லை இம்போர்ட்டட் சிவை தான். இது பாருங்க, எம் சைஸ்லேயே இது காமிச்சிருப்பேன். அதுலேயே உங்களுக்கு ஸ்டோன் வித்தியாசமாக இருக்கும். சிவை ஃபேப்ரிக்கில் எல்லாமே 1200 தான். இது பாருங்க, சிவையிலே ஃப்ரண்ட் ஓப்பன் கேட்குறவங்களுக்கு இது பெஸ்ட் ஆப்ஷன். எல்லாம் சாஃப்ட் சிவை. இது கீழே லைட் வெயிட் சிவை பாருங்க. ஃபுல் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் கொடுத்துருக்காங்க ஒர்க்கு. எல்லாமே 1200 தான். எல்லாமே வந்து 2000 மேலே சேல் பண்ணிட்டு இருந்தது தான். இது ஹரீரியிலே நம்ம நிறைய கொண்டு வந்திருக்கோம். சூப்பர் ஃபேப்ரிக்கு. அதே ஹரீரியில் உங்களுக்கு அம்பர்லா சீவை ஃபேப்ரிக்கு, சீவை அதுலேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு. எல் முடிஞ்சிட்டு இது மாதிரி எக்ஸல் பார்க்கலாம். இது பாருங்க, ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு, சாஃப்ட் ஃபேப்ரிக்கு, ஹேண்டில் மட்டும் ஒர்க்கு. 1200 தான். இது பாருங்க, இம்போர்ட்டட் தில் ரூபால அம்பர்லால உங்களுக்கு ஹேண்டில் செமி அம்பர்லால ஹேண்டில் காப்பர் ஒர்க். எல்லாமே 1200. இது பாருங்க, இம்போர்ட்டட் தில் ரூபால உங்களுக்கு umbrella crystal work, green colour crystal work, சில்வரும் கொடுத்துருக்காங்க, பிளாக்கும் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லையும் இப்படி தான் மாறி மாறி கொடுத்துருக்காங்க. எல்லாமே 1200 தான். இது பாருங்க, சிவையில் ஒரு ஃபங்க்ஷனர் ஹேண்ட்லேயும் வரும், crystal with stone work, double double work கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. எல்லாமே 1200 தான். பிளாக் நிறைய பேர் கேட்குறீங்க, அதுக்கு பிளாக் கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, கிறிஸ்டல் ஒர்க் ஃபுல்லாக வந்துடும். 1200 தான்.
பாருங்க, இதுவும் பிளாக் தான். 1200 தான். இது பாருங்க, இம்போர்ட்டட் C3 ஃபேப்ரிக்கில் ஒரு embroidery with crystal work, full பாடியிலையும் வரும். ஃபேப்ரிக் குவாலிட்டி நல்லாயிருக்கும். அதே C3 ஃபேப்ரிக்கில் ஒரு கிறிஸ்டல் ஒர்க்கு, பாடியிலையும் உங்களுக்கு ஹேண்ட்லேயும் ஒர்க் வரும். ஃபேப்ரிக் நல்ல ஃபேப்ரிக். ஒரு கஃப்தான், பிளைன் கஃப்தான் நிறைய கேட்குறீங்க, அதனால பிளைன் கொண்டு வந்திருக்கோம். Kaftan light weight fabric, 1200 தான். சிவையில் உங்களுக்கு அம்பர்லா ஆலியா கட்டில் வரும். எல்லாமே 1200 தான். சிவை செக்ஸ் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு பாடியிலையும் ஒர்க் வரும், ஹேண்ட்லேயும் வரும். பாருங்கள், தெளிவான ஒர்க்கு பாடியிலையும் வரும், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எல்லாமே 1200. 56 முடிஞ்சிட்டு அடுத்து 58 பார்க்குறோம். இது பாருங்க, அட்டாச் கோட் மாடல். இதில் 54ல் காமிச்சிருந்தேன், அதில் 58லேயும் இருக்குது நம்மள்ட்ட. எல்லாமே 1200. இது பாருங்க, எல்லாம் 1900, 2000 வித் பீஸ். பாருங்க, full work, hand puff hand, umbrella hand work, sleeve work மட்டும்தான். இது பாருங்க, ருக்ஷாரில் இம்போர்ட்டட் ருக்ஷாரில் ஒரு ஃப்ளீட்டு, ரெகுலர் யூஸுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, சாஃப்ட் ஃபேப்ரிக் இம்போர்ட்டட், எல்லாம் 1200. பாருங்க, ஒரு சிவையிலே கோட் மாடல், சிவையிலே கோட் மாடல், கிறிஸ்டல் கொடுத்துருக்காங்க, கோட்லேயும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே 1200 தான். இது பாருங்க, ஒரு அம்பர்லா. இது கிரீன் கலர் காமிச்சேன் இது முன்னாடி, அதில் உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ. இது பாருங்க, நேவி ப்ளூல உங்களுக்கு பாடியிலையும் கொடுத்துருக்காங்க ஒர்க்கு, ஹேண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. 1200 தான். இது பாருங்க, நேவி ப்ளூவில் ஒரு தில் ரூபா ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஒர்க்கு பாருங்கள். கிறிஸ்டல் ஒர்க்கு எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு பாருங்கள். இவ்வளோ தெளிவான ஒர்க்கு பாருங்கள். ஹேண்ட்லையும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, ஆனியன் பிங்கில் ஒரு ஆலியா கட்டு, ரெகுலர் யூஸ் premium CY, எல்லாமே premium கலெக்ஷன். இது பாருங்க, ஒரு பிளாக்கு உங்களுக்கு LED stone நடுவில் கொடுத்துருக்காங்க. 1200. இது பாருங்க, சிவையில் ஒரு அம்பர்லா, அம்பர்லாவில் கிறிஸ்டல் ஒர்க், ஹேண்ட்லைன் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஹரீரியில் கோட் மாடல், ஹரீரியில் கோட் மாடல் பாருங்க. எல்லாம் 2400 சேல் பண்ணிட்டு இருந்த பீஸ். இது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. 2400 சேல் பண்ணிட்டு இருந்த பீஸ் இப்போ 1200, 50% offer. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.